மாணவர்களே, இன்று 10ஆம் வகுப்பு இயல் 3 கற்கண்டு என்ற தலைப்பின் கீழ் தொகாநிலைத் தொடர் பகுதி 2. கடந்த வகுப்பில் தொகாநிலைத் தொடர் என்றால் என்ன, அவற்றின் 9 வகைகளில் முதல் மூன்றை மட்டும் பார்த்தோம். அதாவது எழுவாய்த் தொடர், விளித்தொடர், வினைமுற்றுத் தொடர். இந்த மூன்றையும் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். இந்த வகுப்பில் பெயரெச்சத் தொடர் அவற்றை பற்றி காண்போம். பெயரெச்சத் தொடர் என்றால் முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது பெயரெச்சத் தொடர் எனப்படும். அதாவது ஓர் வினை முற்று பெறாமல் இருக்க வேண்டும். அப்படி முற்று பெறாமல் இருந்து ஏதேனும் ஒரு பெயர் சொல்லை தொடர்ந்து வந்தால் அதற்கு பெயர் பெயரெச்சத் தொடர் எனப்படும். முற்று பெறாத வினை கேட்ட, பாடிய, சென்ற இவை போன்ற முற்று பெறாத வினைகள் ஏதேனும் ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிய வேண்டும். பெயர்ச்சொல் என்றால் பாடல். இப்படி கேட்ட பாடல், இதில் கேட்ட என்னும் எச்ச வினை பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. அதனால் இதற்கு பெயரெச்சத் தொடர் எனப்படும். பெயர் எஞ்சி நிற்பதற்கு பெயர் பெயரெச்சத் தொடர். அதாவது முற்று பெறாத ஒரு வினை, இதில் முற்று பெறாத வினை என்பது கேட்ட ஆகும். பாடல் என்பது பெயர்ச்சொல்லை குறிக்கும். இப்படி கேட்ட பாடல் என்ற எச்சவினை பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. அவ்வாறு முடிவதற்கு பெயர் பெயரெச்சத் தொடர் ஆகும். வினையெச்சத் தொடர். இப்போ பெயரெச்சத் தொடர் என்றால் பெயர் எஞ்சி நிற்பதற்கு பெயர் பெயரெச்சத் தொடர். ஓர் வினை எஞ்சி நிற்பதற்கு பெயர் வினையெச்சத் தொடர். முற்று பெறாத வினை வினைச்சொல்லை தொடர்வது வினையெச்சத் தொடர் ஆகும். பாடி மகிழ்ந்தனர். இப்போ பாடி என்பது ஒரு வினைச்சொல், முற்று பெறாத ஒரு வினைச்சொல். மகிழ்ந்தனர் என்பது ஒரு வினைச்சொல்.
அப்பொழுது முற்று பெறாத ஒரு வினை மகிழ்ந்தனர் என்ற வினைச்சொல்லை தொடர்ந்து வந்தால் அதற்கு பெயர் வினையெச்சத் தொடர் ஆகும். பாடி மகிழ்ந்தனர். பாடி என்னும் எச்சவினை மகிழ்ந்தனர் என்னும் வினையை கொண்டு முடிந்துள்ளது. அவ்வாறு வருவதற்கு பெயர் வினையெச்சத் தொடர். முற்று பெறாத வினை பெயரை கொண்டு முடிந்தால் அதன் பெயர் பெயரெச்சத் தொடர். முற்று பெறாத வினை வினையை கொண்டு தொடர்ந்தால் அதற்கு பெயர் வினையெச்சத் தொடர். அங்கு வினை, இங்கு பெயர். கேட்ட பாடல். கேட்ட என்பது ஓர் எச்சவினை, பாடல் என்பது பெயர்ச்சொல். இவ்வாறு வருவதற்கு பெயர் பெயரெச்சத் தொடர் என்றும், பாடி மகிழ்ந்தனர். பாடி என்பது ஒரு எச்சவினை, மகிழ்ந்தனர் என்பது ஓர் வினைச்சொல். இவ்வாறு வருவது வினையெச்சத் தொடர் ஆகும். வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள் ஆகும். அதாவது நாம் கடந்த இயலில் தொகைநிலை தொடரில் நாம் பார்க்கும்போது வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் அவை வேற்றுமை தொகை எனப்படும். இங்கே வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமைந்து வந்தால் அதற்கு பெயர் வேற்றுமை தொகை எனப்படும். எந்த வகையில் என்பதை இங்கே எடுத்துக்காட்டை கவனியுங்கள். கட்டுரையை படித்தால், கட்டுரையை ஐ என்ற வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. அவ்வாறு வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதற்கு பெயர் வேற்றுமை தொகை எனப்படும். அன்பால் கட்டினர். அன்பால் ஆல் என்ற மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். அறிஞருக்கு பொன்னாடை. அறிஞருக்கு கு என்ற நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். எந்த வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கோ அவற்றை பொறுத்து அவை பொருளும் மாறுபடும். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் அங்கு தொகைநிலை தொடரில் நாம் எழுதுவோம். இங்கு வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வந்தால் அவை தொகாநிலை தொடர் என்று எழுத வேண்டும். இரண்டாம் வேற்றுமை உருபு வந்தால் இரண்டாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். மூன்றாம் வேற்றுமை உருபு வந்தால் மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். நான்காம் வேற்றுமை உருபு வந்தால் நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். எந்த உருபு மறைந்து வருகிறதோ அந்த உறுப்பிற்கு ஏற்றவாறு நாம் எழுத வேண்டும். இடைச்சொல் தொடர்.
இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர் ஆகும். அதாவது இடைச்சொற்கள் மற்று, எடுத்துக்காட்டு மற்றொன்று. இதில் மற்று கூட்டல் ஒன்று என அவற்றை பிரிக்க வேண்டும். மற்று என்பது இடைச்சொல். அதற்கடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருமாயின் அதற்கு பெயர் இடைச்சொல் தொடர். அதாவது இடைச்சொற்களை தொடர்ந்து நின்று பொருளை உணர்த்தினால் அதற்கு பெயர் இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது பெயர்ச்சொல்லாக இருக்கலாம் அல்லது வினைச்சொல்லாக இருக்கலாம். அப்படி பெயர்ச்சொல்லோ வினைச்சொல்லோ தொடர்ந்து நின்று பொருளை உணர்த்தினால் அதற்கு பெயர் இடைச்சொல் தொடர். எடுத்துக்காட்டு மற்றொன்று. மற்று கூட்டல் ஒன்று. மற்று என்பது இடைச்சொல், ஒன்று என்பது பெயர் சொல். அப்படி ஒரு இடைச்சொல்லுடன் பெயர் அல்லது வினை தொடர்ந்து நின்று பொருளை உணர்த்துவதற்கு பெயர் இடைச்சொல் எனப்படும். உரிச்சொல். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் எனப்படும். உரிச்சொல் சால சிறந்தது. இதில் சால என்பது உரிச்சொல். சால, உரு, தவ, நனி, கூர், கழி இவை போன்ற பல்வேறு வகையான உரிச்சொற்கள் உள்ளன. இந்த உரிச்சொல்லுடன் பெயர்ச்சொல்லோ அல்லது வினைச்சொல்லோ தொடர்ந்து நின்றால் அதற்கு பெயர் உரிச்சொல் தொடர் எனப்படும். இங்கே சால சிறந்தது. இதில் சால என்பது உரிச்சொல், சிறந்தது என்பது மிகச்சிறந்தது என்ற பொருளை தருகிறது. அப்படி உரிச்சொல்லுடன் பெயர்ச்சொல்லோ அல்லது வினைச்சொல்லோ சார்ந்து நின்று பொருளை உணர்த்தினால் அதற்கு பெயர் உரிச்சொல் எனப்படும். அதற்கடுத்து இறுதியாக அடுக்குத் தொடர். ஒரு சொல் 2-3 முறை அடுக்கி வருவது அடுக்குத் தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு வருக வருக வருக. ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. இவ்வாறு 2-3 முறை அடுக்கி வருவதற்கு பெயர் அடுக்குத் தொடர் எனப்படும். தீ தீ தீ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, பாம்பு பாம்பு இவை போன்று 2 அல்லது 3 முறை ஒரு சொல் அடுக்கி வந்து பொருள் தந்தால் அதற்கு பெயர் அடுக்கு தொடர் எனப்படும்.
தெரியுமா? ஒன்றுக்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகின்றோம். அதாவது வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய என்னும் வாய்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. எடுத்துக்காட்டு: கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி. இவ்வாறு கூட்டுநிலை பெயரெச்சங்கள் தற்காலத்தில் நாம் பயன்படுத்துகின்றோம். இந்த கூட்டுநிலை பெயரெச்சங்கள் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியுமானால் அதற்கு பெயர் கூட்டுநிலை பெயரெச்சம். ஒன்றுக்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியுமானால் அதற்கு பெயர் கூட்டுநிலை பெயரெச்சம். அப்படி தற்காலத்தில் நாம் பயன்படுத்துகின்ற கூட்டுநிலை பெயரெச்ச சொற்கள் வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான கூட்டுநிலை பெயரெச்ச சொற்களை நாம் பயன்படுத்துகின்றோம். எடுத்துக்காட்டு: கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி. தொகாநிலைத் தொடர் 9 வகைகள். எழுவாய்த் தொடர், விழித்தொடர், பெயரெச்சத் தொடர், இடைச்சொல் தொடர், அடுக்குத் தொடர், உரிச்சொல் தொடர், வேற்றுமைத் தொடர், வினைமுற்றுத் தொடர், வினையெச்சத் தொடர் என 9 வகைப்படும். இவை 3 மதிப்பெண் வினாக்களில் கேட்கப்படும். அதனால் கவனித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை அனைத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். தொகாநிலை தொடர் என்பது ஒரு தொடர்மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றுக்கு இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருள் உணர்த்தினால் அதற்கு பெயர் தொகாநிலை தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு: காற்று வீசியது, குயில் கூவியது. இந்த தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். 1. எழுவாய்த் தொடர். எழுவாய்த் தொடர் என்பது எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பெயர் நிலைகள் தொடர்ந்து வந்தால் அதற்கு பெயர் எழுவாய்த் தொடர். எடுத்துக்காட்டு: இனியன் கவிஞர், காவிரி பாய்ந்தது, பேருந்து வருமா. விழித்தொடர். விழியுடன் வினை தொடர்வதற்கு பெயர் விழித்தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு: நண்பா கேள். வினைமுற்றுத் தொடர். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்றுத் தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு: பாடினாள் கண்ணகி.
பெயரெச்சத் தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது பெயரெச்சத் தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு கேட்ட பாடல். வினையெச்சத் தொடர். முற்று பெறாத வினை வினை சொல்லை தொடர்வது வினையெச்சத் தொடர். எடுத்துக்காட்டு பாடி மகிழ்ந்தனர். வேற்றுமைத் தொடர். வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். அதாவது வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வந்தால் அதற்கு வேற்றுமை தொகாநிலை தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு கட்டுரையை படித்தாள், அன்பால் கட்டினர், அறிஞருக்கு பொன்னாடை. இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வதற்கு பெயர் இடைச்சொல் தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு மற்றொன்று. உரிச்சொல் தொடர். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு சால சிறந்தது. அடுக்கு தொடர். ஒரு சொல் 2, 3, 4 முறை அடுக்கி பொருள் தருவதற்கு பெயர் அடுக்கு தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு வருக வருக, பாம்பு பாம்பு, தீ தீ தீ. இவை போன்று சொற்கள் தொடர்ந்து நின்று பொருளை உணர்த்தினால் அதற்கு பெயர் அடுக்கு தொடர் எனப்படும். இப்படி தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9 வகைப்படும். கூட்டுநிலை பெயரெச்சங்கள் என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து நின்று பெயரை கொண்டு முடியுமானால் அதற்கு பெயர் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் எனப்படும். அந்த வகையில் தற்காலத்தில் பயன்படுத்துகின்ற வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான கூட்டுநிலை பெயரெச்சங்களை நாம் காண முடிகின்றது. எடுத்துக்காட்டு கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி. இப்படி தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். இவை அனைத்தையும் புரிந்து கொண்டு படியுங்கள். எழுவாய்த் தொடர், விழித்தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வினைமுற்றுத் தொடர், வேற்றுமைத் தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர் என தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9 வகைப்படும். நன்றி மாணவர்களே.